Welcome to our channel. இந்த வீடியோவில் TNPSC Group 4 எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட Indian polity and Indian economic questions தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் 10 இயர்ஸாக கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு நான் கம்பைல் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஆல்ரெடி வந்து 2 வீடியோ போட்டாச்சு, தேவைப்படுறாங்க பார்த்துக்காங்க. இது வந்து தேர்ட் வீடியோ. இந்த சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கால வரிசைப்படி எழுதுக. ஸோ இங்கே பிரசிடெண்ட்டோட அந்த ஆர்டர் தான் கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்ட் ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏ. சில பேர் டிக் பண்ணி கேட்டிங்க, அதனால் நான் டிக் பண்ணியே கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா P Venkatraman, next doctor Shankar Dayal Sharma, KR Narayanan, doctor APJ Abdul Kalam. So first option A தான் கரெக்டு. கீழ்கண்டவற்றுள் தொழில் வளர்ச்சி மற்றும் நிதியுதவி என்ற துறையின் கீழ் வராத நிறுவனம் எது? ஸோ எது வராதுன்னு பார்த்தீங்கன்னா ITC, இதுதான் வராது. மற்ற எல்லாமே வரும். தொழில் வளர்ச்சி மற்றும் நிதியுதவி இந்த துறைக்கு கீழே இருக்கிறது சிப்காட்டு, டிட்கோ, டிக் இது எல்லாமே உண்டு. ITC கிடையாது. கீழ்கண்டவைகளில் எவை பிரதமரின் அலுவலகத்திலிருந்து நேரடியாக கையாளப்படுகிறது? ஃபஸ்ட்டு பிரதமரின் தேசிய நிவாரண நிதி, செகண்டு தேசிய பாதுகாப்பு நிதி. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நேரடியாகத்தான் கையாளப்படுகிறது. தேசிய நிவாரண நிதியும் சரி, பாதுகாப்பு நிதியும் சரி. ஸோ 1 மற்றும் 2. கீழ்காணும் வரிகளில் எது நேர்முக வரி அல்ல என்பதை குறிப்பிடுக. எது வந்து டைரக்ட் டேக்ஸ் கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விற்பனை வரி, சேல்ஸ் டேக்ஸ் தான். ஸோ மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா வருமான வரி, வெகுமதி வரி, சொத்து வரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வரி. எந்த வரியில் வரி நிகழ்வும் வரி சுமையும் ஒருவர் மீதே விழுகிறது? அது வந்து இன்கம் டேக்ஸ், வருமான வரி. ஸோ இங்கே வந்து ஐந்தாண்டு திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம் 2, 3, 4 கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து சரியான விடை எது, ரெண்டுத்துக்கும் பொருத்தமான விடை எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டி தான். முதல் ஐந்தாண்டு திட்டம் வேளாண்மை வளர்ச்சி, இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் கனரக தொழில் வளர்ச்சி, மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் தன்னிறைவு பெறுதல், நான்காம் ஐந்தாண்டு திட்டம் வேளாண்மை மற்றும் தொழில் வளர்ச்சி.
கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லை? எதுன்னு பார்த்தீங்கன்னா நீதி கட்சி. நீதி கட்சி பெரியார் ஈவேரான்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இது தவறானது. நீதி கட்சி வந்து எது வரும்னு பார்த்தீங்கன்னா டிஎம் நாயர், நடேச முதலியார் இவங்க தான் தோற்றுவித்தது. ஸோ மற்றதெல்லாம் சரியாக இருக்குது, அதை பார்த்தலாம். சுயராஜ்ய கட்சி CR Das, forward black கட்சி சுபாஷ் சந்திர போஸ், முஸ்லீம் லீக் கட்சி நவாப் சலிமுல்லா கான். கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்துகிறது? அபிநவ பாரத் சங்கம், சவார்கர் சகோதரர்கள். இது வந்து சரியாக பொருந்தது. கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்துகிறது? இதில் பார்த்தீங்கன்னா எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் தான் சரியாக பொருந்தது. எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தோட குறிக்கோள் பார்த்தீங்கன்னா 2000க்குள்ள முழு வேலைவாய்ப்பை சாதிக்கும் வேலையை உருவாக்குதல். அதாவது இது வந்து ஓல்டு கொஸ்டின் பேப்பர். ஸோ அப்போ கேட்டதுனால இப்படி கொடுத்துருக்காங்க. நிதிக்குழுவின் தலைவரை நியமனம் செய்வது குடியரசுத் தலைவர். கீழ்கண்ட பிரதம அமைச்சர்களை காலவரிசைப்படுத்துக. முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஜனாதிபதி கொடுத்துருந்தாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா பிரதம அமைச்சர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்ட் ஆப்ஷன் ஏ தான். திரு லால் பகதூர் சாஸ்திரி, திரு சரண் சிங், திரு விபி சிங், திரு சந்திரசேகர். பின் வருவனவற்றுள் இந்திய துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு அவசியமான தகுதி அல்லாதது எது? எது தேவை இல்லைன்னு கேட்டிருக்காங்க. அவருக்கு இந்தி பேசவும் படிக்கவும் எழுதவும் தெரிந்திருக்க வேண்டும். இது வந்து தேவையில்லாதது. மற்றதெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும். அவர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். அவர் 35 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். அவர் மாநிலங்களவையில் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தகுதி பெற்றவராக இருக்க வேண்டும். கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருந்தும்? இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி. இது சரியாக இருக்குது. இங்கே வந்து மாறி மாறி மற்றது கொடுத்துருக்காங்க. பட் நான் உங்களுக்கு கரெக்டானது கொடுத்துட்றேன். இந்திய திட்டமிடலின் தந்தை, அதாவது இந்திய திட்டமிடலின் தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா எம் விஸ்வேஸ்வரய்யா அவங்க தான். தமிழ்நாட்டின் முதல் ஆளுநர் சர்தார் உஜல் சிங். முதல் ஆளுநர் சர்தார் உஜல் சிங். இந்தியாவின் முதல் ஜனாதிபதி பிரசிடென்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத். பிரசிடென்ட் ராஜேந்திர பிரசாத்.
நுகர்வு என்ற பட்சத்தில் அபரிக்கிரக என்பதன் பொருள் இவை அனைத்துமே தேவைகளை கட்டுப்படுத்துதல், குறைந்தபட்ச தேவைகளை பூர்த்தி செய்தல், எது தேவையோ அவற்றை மட்டும் பூர்த்தி செய்தல், இவை அனைத்தும். ஒலிம்பிக் கொடியில் 5 கண்டங்களை குறிக்கும் வகையில் 5 வளையங்கள் உள்ளன. அவற்றில் எந்த இரு கண்டங்கள் இந்து சமுத்திரத்தை தொடவில்லை? ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்கா. பின்வருபவர்களுள் 19வது நிதிக்குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? நீதியரசர் BV Reddy. So இப்போ பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது இது எத்தனாவது நிதிக்குழு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். இது பார்த்தீங்கன்னா 22nd. Justice யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிட்டுராஜ் அவஸ்தி. அதாவது நீதியரசர் ரிட்டுராஜ் அவஸ்தி. எத்தனாவது கமிஷன் பார்த்தீங்கன்னா 22nd. பின்வருவனவற்றுள் இந்திய ரிசர்வ் வங்கியின் பணி அல்லாதது எது? தனிநபர்களுக்கு கடன் வழங்குதல். இது வந்து ரிசர்வ் பேங்கோட பணி கிடையாது. பல்வேறு மதிப்பிலான ரூபாய் நோட்டுகளை வழங்குதல், இது இதோட பணி தான். அரசாங்கத்திற்கான வங்கியாக செயல்படுதல், வங்கிகளின் வங்கியாக செயல்படுதல், இது எல்லாமே ஒன்று தான். இன்னொரு கொஸ்டின் கூட கேட்டிருக்காங்க, லாப நோக்கத்தோடு இயங்காத வங்கி எது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் தான். அதுவும் தெரிஞ்சுக்காங்க. 2010ஆம் ஆண்டின் லோக்சபாவின் சபாநாயகர். இது வந்து முன்னாடி வந்த கொஸ்டினால அப்போ இருக்கிறத கேட்டிருக்காங்க. அப்போ இருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா மீரா குமார். பட் இப்போ இருக்கிறது நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ 2024 பார்த்தீங்கன்னா லோக்சபாவின் சபாநாயகர் ஓம் பிர்லா. இது வேணால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா இப்போ ரீசன்ட் ட்ரெண்ட் தான் கேட்பாங்க. ஸோ 2024 ஓம் பிர்லா. இதே போல் 2010ஆம் ஆண்டு இந்தியாவின் நிதியமைச்சர் கேட்டிருக்காங்க பிரணாப் முகர்ஜி. பட் இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா 2024 நிர்மலா சீதாராமன் அவங்க தான் வந்து நிதியமைச்சர். இதுவுமே நோட் பண்ணி வச்சுக்காங்க. ஏன்னா இப்போ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரீசன்ட் ட்ரெண்டிங்கில் தான் கேட்பாங்க, அது தெரிஞ்சு வச்சுக்கணும். தென்னாப்பிரிக்காவின் முதல் கருப்பின குடியரசுத் தலைவர் நெல்சன் மண்டேலா. இந்திய தேசிய அடையாள அட்டையில் உள்ள இலக்கங்களின் எண்ணிக்கை 12. சைபர் குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கான நீதிமன்றம் முதன் முதலில் இந்திய அரசால் அமைக்கப்பட்ட ஆண்டு 2009.
வாக்காளர் அடையாள அட்டையினை வழங்குவது யார்? இந்திய தேர்தல் ஆணையம். லாப நோக்கத்திற்காக செயல்படாத வங்கியினை குறிப்பிடுக. இப்போ நான் முன்னாடியே சொன்ன பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வரும்போதே நான் உங்களுக்கு சொன்னேன், அதே கொஸ்டின் தான். இந்தியாவில் வாக்களிக்கும் உரிமைக்கான வயது 18 ஆண்டுகள். சமுதாயத்தின் அடிப்படை அங்கம் குடும்பம். இந்தியாவில் முதலாம் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு 1951. இந்த ஐந்தாண்டு திட்டத்தை பற்றி போன வீடியோவிலே பார்த்தீங்கன்னா பார்ட் 2ல் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பேன். ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு பிளான் வரைக்கும், இப்போ ரீசன்ட் பிளான் வரைக்குமே உங்களுக்கு நான் இயர் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. 51 வந்து ஃபஸ்ட்டு, செகண்டு பார்த்தீங்கன்னா 56ல் ஸ்டார்ட் ஆகும், தேர்டு பார்த்தீங்கன்னா 61ல் ஸ்டார்ட் ஆகும், அப்புறம் 3 இயர்ஸ் கேப் வரும், அடுத்து 2 ஐந்தாண்டு திட்டம் கரெக்டாக வரும், அடுத்து 2 வருஷம் கேப் வரும், அடுத்து 2 திட்டம் கண்டினியூஸாக வரும், அடுத்து 2 வருஷம் கேப் வரும். ஆனால் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கான்செப்ட் ஈஸி தான். ஐநா சர்வதேச மனித உரிமைகள் பிரகடனம் வெளியிடப்பட்ட நாள் 1948 டிசம்பர் 10. தமிழ்நாடு மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமையகம் எங்குள்ளது? சென்னை. அதாவது ஹெட் குவார்ட்டர் கேட்டிருக்காங்க, ஹியூமன் ரைட்ஸோட ஹெட் குவார்ட்டர் எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க, சென்னை. உலகம் இன்று ஒரு கிராமமாக இயங்குவதற்கு காரணம் தகவல் தொடர்பு புரட்சி, கம்யூனிகேஷன் அண்ட் இன்ஃபர்மேஷன் ரிவால்யூவேஷன். ராஜ்யசபாவின் தலைவர், ராஜ்யசபாவோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா துணை குடியரசு தலைவர். இந்திய ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1935. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின். இந்திய ரிசர்வ் பேங்க் எப்போ தோற்றுவிக்கப்பட்டதுன்னு வந்து அடிக்கடி கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் நபார்டு பேங்க்கும் அடிக்கடி கேட்பாங்க, அதுவும் பார்த்துக்காங்க. உள்ளாட்சி தேர்தல்களை இந்த அமைப்பு நடத்துகின்றது, மாநில தேர்தல் ஆணையம்.
இந்திய தேர்தல் ஆணையம் அமைந்துள்ள இடம் புதுதில்லி, நியூ டெல்லி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.